ம். வணக்கம் சார்.
நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி பேதிக் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு விளக்கெண்ணெய் குடிச்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
வேற மெத்தடு நான் எதுவும் ட்ரை பண்ணல. அந்த நிலாவரை அதெல்லாம் சாப்பிட்றத ட்ரை பண்ணல.
ம்.
ஆனா அந்த உப்பு தண்ணியை குடிக்கிறது மட்டும் ஒரு நாலரை லிட்டர் தேவைப்படும் என்னோட உடம்புக்கு. அது வந்து எனக்கு ஒரு டயர்ட்னஸும் கொடுக்கறது இல்ல, அந்த வயிறு வலியையும் கொடுக்கறது இல்ல. ரொம்ப கேஷுவலா இருக்கிற மாதிரி இருக்கும். வயிறு நல்லா க்ளீன் ஆகும், வாமிட்டும் வரும்.
ம். ம்.
ஆனா எனக்கு ஃபுல்லா கிளியர் ஆகுமா அப்படின்னா அது இல்லை. உடனே தலைவலியில அவஸ்தைப்படுவேன். ஒரு மாதிரி லோ சுகர் லோ பிபி மாதிரி ஆகும்.
ம். ம்.
அது அது தொடர்ந்து ஆறு மாசத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்த முறை உங்களோட கோச்சிங்ல பண்ணும்போது இது எதனால நடக்குது அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வந்தது.
ம்.
அதாவது உடம்புல டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு அந்த உடல் உபாதைகளை கொடுத்துட்டு இருக்குது அப்படின்றது. ஏன்னா பயந்துட்டு நம்ம ஏதோ ஓவரா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் போலயே அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பயந்துட்டு நிறுத்தி நிறுத்திட்டு இருந்தேன்.
ம்.
அதே மாதிரி ஆஹ் இது முடிச்சிருக்கிறேன் நான். இதுல என்ன இன்னொரு டவுட் உங்ககிட்ட கேட்கணும்னா, இந்த பூச்சிக்கொல்லி பேதி முறை அப்படின்னு சொல்லி ஹீலர் பாஸ்கர் ஐயா அது பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதை ட்ரை பண்ணலான்னு அந்த விளக்கெண்ணெய், லெமனு, கல்வுப்பு அது சேர்த்து சாப்பிடும்போது அது எனக்கு எந்த விதமான மாற்றத்தையும் கொடுக்கல.
ம். ம்.
அது ஏன் அந்த மாதிரி கொடுக்கல?
இப் லாஸ்டா கல்லுப்பு பேதி எப்ப எடுத்தீங்க?
அதாவது ஆலிவ் ஆயில் ஆலிவ் ஆயில் விளக்கெண்ணெய், கல்வுப்பு, லெமன்.
ஓகே. ஓகே. ஆனா உங்களுக்கு பேதியே வரல இது எடுத்துக்கிறப்ப.
வரல. அப்போ ஒன் ஹவர் நான் வந்து வெயிட் பண்ணேன், அப்படி நடந்துட்டு வேலை செஞ்சுட்டு வெயிட் பண்ண வராததுனால திரும்ப அந்த பழைய மெத்தட் படி அந்த உப்பு தண்ணி குடிச்சு நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன்.
இப்ப என்னன்னா பேதிக்கு எடுக்கிறதுல நிறைய மெத்தட் இருக்கும். முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணி விளக்கெண்ணெய். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஈஸியாக டேப்லெட் ஃபார்ம்ல வரும்னு ராஜபேதி மருந்து, கடுக்காய் பொடி, திரிபலாச்சூர்ணம், இது எல்லாம் வந்து ஃபேமஸாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை சாறு, நெல்லிக்காய் சாறு, அதெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எடுத்து கொத்தமல்லி சாறு, மாதுளை தோல் பொடி, இந்த மாதிரி நிறைய விதமான பேதிக் மெத்தட்ஸ் இருக்கு. இப்போ ஒரு பத்து மெத்தட் இருக்குன்னா அந்த பத்து மெத்தடை ஒருத்தர் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் அந்த பத்து மெத்தடுமே ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தரோட உடல் தன்மை மாறுபடும். ஒரு சிலருக்கு ரெண்டு மெத்தட் தான் சூட் ஆகும், ஒரு சிலருக்கு ஏழு எட்டு மெத்தட் சூட் ஆகும். அந்த அதனால நம்ம அந்த ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் நம்ம ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கணும். விளக்கெண்ணெய் வச்சு எடுத்து பார்க்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு சிலருக்கு சுத்தமாக வராது. எவ்வளோ விளக்கெண்ணெய் நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் குடிச்சா கூட வராது. அதே ஒரு சிலருக்கு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் குடிச்சாலே நல்லா வேகமாக போகும்.
ஆ ஒரு சிலருக்கு கடுக்கா பொடி குடிச்சா அந்த அளவுக்கு வராது. அந்த ஒவ்வொரு மெத்தடும் அவங்களோட உடல் வாகுக்கு ஏத்த மாரி ஆ ஒரு சிலருக்கு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு ஒத்து வராது. அந்த பேதி உண்டாக்காது. அதனால நீங்க அத பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. உங்களுக்கு இப்ப கல்லுப்பு பேதி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிறதால நீங்க அதையே ரெகுலரா ஃபாலோ பண்ணலாம்.
சரிங்க பிரதர். இப்போ பூச்சி எல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னா, பொதுவா பூச்சி எனக்கு இருக்கிறது இல்ல.
ம்.
அது வந்து வயிறு புண்ணாகும் போது அது வரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஆனா இப்பதான் ஒரு ஒரு மூணு மாசமா எனக்கு அது இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதை க்ளீன் பண்ணோம்னா நான் என்ன பண்ணணும்?
ம்.
பாவக்காய் ஜூஸ் எடுப்பேன் அடிக்கடி.
ம். ம்.
அதுக்கப்புறம் கழற்சிக்காய் பொடியும் எடுப்பேன். அப்ப வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும்.
ம்.
அது வந்து ரெகுலரா எடுத்தா எனக்கு லோ சுகர் ஆயிடுது. அதனால ஒரு நாலஞ்சு நாளைக்கு எடுத்துட்டு நிறுத்திடுவேன்.
ம்.
அப்ப எடுக்கும்போது கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம். ம்.
எடுத்து முடிச்ச பிறகு திரும்பியும் ஒரு பத்து நாள் ஒரு வாரத்துல இந்த மூணு வருஷமா தான் அந்த மாதிரி இருக்குங்க.
ம். இப்ப குடல் பகுதியில இருக்க புழு இருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் ஆசன வாயில அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இப்ப இதுக்கு வந்து இந்த காஞ்ச முருங்கை விதையில இருக்க பருப்பு, அது வந்து நல்ல குடல் புழுவை வெளியேற்றுறதுக்கு நல்ல உதவி செய்யும். தினமும் காலையில, மதியானம், சாயங்காலம் ஒரு பருப்பு, ஒரு மூணு பருப்பு எடுத்துக்கிட்டா போதும். அந்த குடல் புழுக்களை வந்து நீக்கிறதுக்கு அது நல்ல உதவி செய்யும். ஓகேங்களா?
சரிங்க சகோ. இது சாப்பிட்டிருக்கேன் நான். ஒரு நாளைக்கு மூணு பருப்புன்றது வந்து நான் சாப்பிட்டிருக்கேன். இப்ப கொஞ்ச நாள் நிறுத்திட்டேன் நான் அது.
ஓகே.
இப்ப நான் திரும்பியும் தொடர்றேன். நன்றி.